அனைவருக்கும் வணக்கம் துலாம் ராசிக்காரர்களுக்கு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கியது என்று சொல்லக்கூடிய வகையிலும் அது மட்டுமல்லாது இனி யோகத்தின் உச்சியை நோக்கி என்று சொல்லக்கூடிய வகையில் ஒன்பதில் சஞ்சரித்து கொண்டிருக்க கூடிய குரு பகவான் மிகவும் வலுவாக உச்சம் பெறுகிறாருங்க எனவே நடக்க இருப்பதை உச்சம் பெறும் குருவால் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது எனவே சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் விரைவாக உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு என்பதை கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானம் ஜீவனத்தில் உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் ராசிக்காரர்களுக்கு எடுத்து காட்டுகிறார் எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய வளர்ச்சி பொருளாதார ரீதியான முன்னேற்றம் போன்ற அனைத்தும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு எனவே இந்த வேலையை தவறவிடாமல் துலாம் ராசிக்காரர்கள் உறுதியாகவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உங்களை தேடி நிச்சயமாக வரும் பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே முழு சுபகிரகமாக இருப்பவர் குரு பகவான் மட்டும்தான் அவர் இந்த வேளையில் உச்ச பலத்தை பெற்றிருக்கிறாரங்க குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பதால் நடப்பதை தடுக்க முடியாது குரு உச்ச பயிற்சி காரணமாக கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கியது இனி உச்சத்தை நோக்கி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய சிரமம் சிக்கல் போன்ற அனைத்தையும் தகர்த்தறிந்து நன்மையையும் முன்னேற்றத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிற ஆறுங்க தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்வது உங்களது கையில் தான் இருக்கிறது நவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் மனித வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறாருங்க அவர் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் இதில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை முற்றிலுமாக கலைந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கிறார் அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் உச்சம் பெறுவதால் இனி உச்சத்தை நோக்கி என்று சொல்லக்கூடிய வகையில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைவாக உண்டு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கியது என்று சொல்லக்கூடிய வகையில் தங்களுடைய வாழ்வில் கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகளை இந்த வேளையில் விலக்கி விடுகிறாருங்க குறிப்பாக உதாரணமாக ஒரு நபர் தீராத பசியில் இருக்கிறார் அவருக்கு பசி வாட்டி வதைக்க ஒரு உணவகத்திற்கு சென்று சாப்பிடலாம் என்று பார்க்கிறார் அவர் பையில் பணமில்லை என்பது தெரிந்தவுடன் சாலையில் வந்து அமர்கிறார் நடப்பதற்கு ஆற்றல் இல்லை என்று நினைத்த அவர் சாலையின் ஓரத்திலே அமர்ந்து விடுகிறார் அப்போது சாலை வழியாக செல்லக்கூடிய நபர்கள் அருகில் அன்னதானம் வழங்கப்படுகிறது என்று சொல்கிறார் அதை கேட்டவுடன் அங்கு சென்று அன்னதான வரிசையில் நின்று அதை பெற்று பக்கத்து இடத்திற்கு சென்று அமர்ந்து சாப்பிடலாம் என்று அந்த அன்னதான உணவை எடுத்து செல்கிறார் அப்போது பின்னால் வந்த நபர் அவரை தட்டிவிட அந்த அன்னதானம் கீழே விழுந்து வீணாகி விடுகிறது இதனால் மிகுந்த ஆத்திரமடைந்த அந்த நபர் பின்னால் வந்தவரை கண்டபடி திட்டிவிடுகிறார் அந்த இந்த வேளையில் அன்னதான உணவும் தீர்ந்து விடுகிறது எனவே மேலும் கோபமடைந்து இன்னும் கோபத்தை அதிகம் வெளிப்படுத்துகிறார் ஆனால் உண்மையில் அவருக்கு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கி இருக்கிறது ஏனென்றால் அவர் உணவை பெற்று வரக்கூடிய வேளையில் அவருடைய தட்டிற்கு நேராக மேலே ஒரு கழுகு தனது இறைக்காக பாம்பை தூக்கி சென்றது இந்த பாம்பு கழுகிடமிருந்து தப்பிப்பதற்காக தனது விஷத்தை கக்குகிறது அந்த விஷத்தின் சில துளிகள் தான் அவருடைய தட்டில் விழுந்திருக்கும் தட்டை தான் அவர் எடுத்து கொண்டு வந்தார் அந்த உணவை சாப்பிட்டிருந்தால் அவரது வாழ்க்கை முடிந்திருக்கும் ஆனால் அங்கு அவருக்கு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கியது இது மட்டுமல்லாது சிறிது நேரத்திலே அப்படியே நிலைமை மாறுகிறது என்னவென்றால் அந்த அன்னதான பாத்திரத்தில் இருந்த உணவு தீர்ந்தாலும் புதிதாக ஒரு அன்னதான பாத்திரம் நிறைய அன்னதானம் வழங்கப்படுகிறது அதை பெற்று அவர் மகிழ்ச்சியுடன் சாப்பிட்டு செல்கிறார் இதுபோன்றுதான் குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேலை என்பது மிக பெரிய அளவில் கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகளை தவிர்த்து விடுகிறாருங்க நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறார் பொதுவாகவே குரு பகவான் சஞ்சரித்தாலும் கொடுப்பார் ஆனால் அதைவிட இந்த தருணத்தில் மிக பெரிய அளவுல சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரிய தடைகளை தகர்த்தறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் நீங்கள் இணைப்பதைக் காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக உண்டு அதிலும் குறிப்பாக இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அசூர வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார் மற்ற இடங்களில் சற்று காலதாமதம் ஆனாலும் கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுப்பார் ஏனென்றால் அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் கூட எந்த ஒரு கிரகம் அஷ்டமத்திலோ ஜென்மத்திலோ அமர்வது சாதகமற்ற அமைப்பு ஆனால் குரு ஒருவர் மட்டும்தான் இந்த அமைப்பை கூட தோஷமற்றதாக மாற்றி எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் புத்திரபாகியம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை நிறைவாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பிலும் அதீத பலத்துடனும் வளர்ச்சியையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் வளம் எனவேதான் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக உங்களை தேடி வரும் அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள் அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை இந்த வேளையில் பல்வேறு பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது குருவின் பார்வை பல இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகள் தவிடுபடியாகும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய காரிய தடைகளை கூட தகர்த்தறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்தவையாக மாற்றி கொடுக்கிறாருங்க குரு பகவான் எனவேதான் இந்த வேலையை உறுதியாகவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அற்புதமாக உங்களை தேடி வரும் எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நிதானத்துடனும் பொறுமையுடனும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகள் முற்றிலுமாக நீங்கி இனி உச்சத்தை நோக்கி வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் எனவே நிதானத்துடனும் பொறுமையுடனும் சற்று விழிப்புணர்வுடனும் பயன்படுத்திக் கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் தொழில் ரீதியாக அபரிவிதமான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் தொழில்துறை ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்களையும் சிரமங்களையும் தவிர்த்து பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் நேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குடும்பஸ்தானம் சுகஸ்தானம் மற்றும் யோகஸ்தானம் ஆகிய இடங்களை தனது பார்வையால் மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறாருங்க எனவே குரு பகவானின் அமைப்பால் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல காரிய தடைகள் தவிடுபடியாகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயம் நிறைவாக ராசிக்காரர்கள் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல நல்ல சுப நிகழ்வுகள் இந்த வேளையில் கைகூடும் திருமணம் புத்தரபாகியம் உள்ளிட்ட பல இனிமையான நிகழ்வுகள் உறுதியாக உண்டு மனதிற்கு அமைதி அளிக்கக்கூடிய வகையில் குடும்ப சூழல் எதிர்பாராத வகையில் பண வரவை சந்திப்பதாலும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதலமும் கொண்டாட்டமும் நிறைவாக கிடைக்கும் ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான தடைகள் விலகம் தொழில் ரீதியாக துலாம் ராசிக்காரர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது தொழில் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு பெரிய அளவில் சாதகமாக அமையும் அரசாங்க சலுகைகள் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைக்கும் புதிய விஸ்தரிப்பு திட்டங்களை மிக பிர ஆண்ட செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஒரு விதமாக உண்டு கலைத்துறையில் வருமானம் உயரும் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் பெயர் புகழும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக இந்த அமைகிறது அரசியல் சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான ஒரு வரப்பிரசாதமாக இந்த வேலை அமைகிறது எனவே சரியாக இந்த தருணத்தை துலாம் ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மேலும் இந்த தருணத்தை துலாம் ராசிக்காரர்கள் மிகவும் சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகே முகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கைகூடும்